Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India vs Pakistan பெரிய ரைவல்ரி வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அஹ் இந்த மேட்ச் வந்து எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி அஹ் இந்தியா பக்கம் வந்திருக்கு இந்த மேட்ச். ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst Ramesh sir இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
ஹாய் ஹாய் ஈஸ்வர்.
ரெண்டாயிரத்தி பதினேழு சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு இந்தியா பதிலடி கொடுத்திருக்காங்க. முதல்ல எப்படி பாக்குறீங்க நீங்க இதை?
ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம பதிலடின்னு ஏன் எடுத்து எடுத்துப்பாங்க, அப்படிலாம் வேண்டாம். அது ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான்ல ஒரு அனல் பறக்குது. இதுல நம்ம வேற அந்த திரியெல்லாம் பிடிச்சி இழுத்து விட வேண்டாம். ஒரு நல்ல மேட்ச்சு, ஒரு அது ஒரு மாதிரி காம்படிஷன் ஐசிசி ட்ராஃபின்னு வரும்போது இந்தியா பாகிஸ்தான் மேட்சுங்கிறது ஒரு இருக்கிற ரைவல்ரி வந்து பிரமாதமா இருக்கும். இந்த மேட்ச்லயும் அப்படி இருந்தது. ஸ்டார்டிங் அட்லீஸ்ட் அப்படி இருந்தது, எண்டிங்ல அப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியாது. பட் எண்டிங் நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் சைடடா இந்தியா கன்வெர்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும் ஈஸ்வர்.
டூ ஃபார்ட்டி ஒன் தான் டார்கெட் கொடுத்தாங்க. ஆஹ் Babar Azam அது மாதிரி பெரிய பிளேயர் மேலாம் நிறைய நம்பிக்கை இருந்தது. இமான் உல்லாக்க உள்ள எடுத்துட்டு வந்தாங்க. குஷ்தில் வந்து போன மேட்ச்ல பாத்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஆஹா அவர் மேலேயும் நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த மாதிரி நிறைய பேட்டர்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்ட்ராங் லைனப் பேட்டிங்கும் இருக்கு அவங்கள்ட்ட. கிட்டத்தட்ட ஏழு பேர் பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க. டூ ஃபார்ட்டி அப்படிங்கிற டார்கெட் வந்து ரொம்ப குறைவு தானே?
டெஃபினட்டா ரொம்ப குறைவு தான். பர்டிகுலர்லி சேஸ் பண்ணும்போது இந்தியா பேட் பண்ண ஸ்டைலை பார்க்கும்போது பாகிஸ்தானோட டோட்டல்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அது பாவம் அவங்க வந்து இனிஷியலா பக்கர் ஜமான் வேற இன்ஜுரிங்கிறதுனால அவர் ஆடலை. இன்னைக்கு இமாம் ஆடினாரு. அதுல வந்து அவர் சரியான டச்சில் இல்லை போல இருக்கு. ரொம்ப ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டருங்கிற மாதிரி தான் ஆடிட்டு இருந்தாரு. Babar Azam பியூட்டிஃபுல்லா ஆரம்பிச்சாரு. இப்ப நான் கூட ஒரு பெரிய இன்னிங்ஸ், அவரோட இன்னிங்ஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு நம்ம பார்ப்போம்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, பட் அன்பார்ச்சுனேட்லி அது அது மெட்டீரியலைஸ் ஆகல. Rizwan உம் சவுதும் அம அமக்கலமா நின்னாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா அது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆடினாங்க. தள்ளி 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 ஆடிட்டு இருந்தாங்க. பட் எப்போ கொஞ்சம் அந்த கியர் மாத்தணுமோ அந்த சமயத்துல Rizwan வந்து ஒரு ரேஷ் ஸ்ட்ரோக்கு போயிட்டு அவுட் ஆனாரு. இதுதான் இந்த டிபிக்கல் பாகிஸ்தான் ஸ்டைல். இது இது வந்து ஒரு கரெக்டா அப்படி அந்த இது என்னமோ வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடஞ்சதும்பாங்களே, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கரெக்டான பீக்ல வந்து எந்த பேட்ஸ்மேன் அவுட் ஆகக்கூடாதோ அவர் ஆடிட்டாரு, அவுட் அவுட் ஆயிட்டாரு. இன்ஃபேக்ட் அவர் ஆடிட்டு இருக்கும்போது கூட கொஞ்சம் அவர் அதிகமான பந்துகளை அவர் சாப்பிட்டாருன்னு தான் சொல்லணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ணிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ரன்னிங் பிட்வீன் the wickets பெட்டரா இருந்திருக்கலாம். பால்ல நிறைய விட்டு ஆடுற ரன்ஸ் இல்லாத டாட் பால்ஸ் நிறைய இருந்தது நடுவில். அந்த மாதிரி லிமிடெட் ஓவர்ஸ்ல வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பவுண்டரிஸ் வேண்டாம், பட் ஒன்ஸ் அண்ட் டூஸ் இருந்துட்டே தான் இருக்கணும். அது எப்படி இருக்கணுங்கிறத பின்னாடி ஆடின Kohli யும் ஸ்ரேயஸும் அதை ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி சமயத்துல அவர் அவுட் ஆன உடனே நல்லா நின்றுட்டு இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அது சவுதும் அவுட் ஆகி ஆயிட்டாரு அந்த சமயத்துல. Saud Shakeel அவுட் ஆனது ஒரு பெரிய ப்ராப்ளமா போயிடுச்சு அவங்களுக்கு. பின்னாடி வந்து சல்மான் ஆகா வந்து ட்ரெமெண்டஸ் ஃபார்ம்ல இருக்காரு. பட் அவர் அவராலையும் அவருடைய ஸ்டார்ட்டை கன்சாலிடேட் பண்ண முடியல. அன்பார்ச்சுனேட்லி ஏதோ ஒரு சார்ட் ஆஃப் ப்ரெஷர் அவங்க மேல இருந்ததுங்கிறது வந்து அவங்களோட டோ டோட்டல் அவங்களோட பாடி லாங்குவேஜ்ல இருந்து தெரிஞ்சது. கமிங் டு ஃபீல்டிங் சைடில், ஃபீல்டிங் அவங்களோட ஃபீல்டிங் நீங்க எடுத்து பார்த்தா கூட அந்த ஃபீல்டிங்ல வந்து சடனா அவங்க வந்து மேட்சை விட்டுட்டாங்க. They gave up gave the match அப்புங்கிற மாதிரி இருந்தது. சரி அவ்வளவுதான் நம்மளால முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஒரு தோல்லாம் இறங்கி போச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க சரியா இல்ல, சரியா வரல, இந்த மேட்ச்ல தயாரா இல்லாத மாதிரி தான் இருந்தாங்க.
அ நீங்க சொன்னீங்க நிறைய டாட் பால் கன்சிடர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அ கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட்ல இருந்து டுவெண்ட்டி ஓவர்ஸ் கிட்ட எடுத்துட்டோம்னா, அ கிட்டத்தட்ட பதிமூணு ஓவர் கிட்ட டாட் பால் விளையாடிருக்காங்க. லெவன் டு டுவெண்ட்டி ஓவர் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ரன் தான் அவங்களால அடிக்க முடிஞ்சுது. அ நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அந்த ரெண்டு விக்கெட் போனதுதான் அவங்க அந்த ஸ்லோ டவுன் பண்ணதுக்கு காரணமா சார்?
அப்படிதான் அப்படி இல்ல இல்ல கொஞ்சம் ஆஃப் the pitch பால் வேற கொஞ்சம் ஸ்லோவா தான் இருந்தது. இந்தியன் பவுலர்ஸ் வந்து பிரமாதமா போட்டாங்க. அந்த பிச்சை வந்து அதோட பிச்சோட கண்டிஷனை நல்லா யூஸ் பண்ணாங்க. நீங்க எந்த ஒரு போலருமே வீக்கா இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா யூஸ்வலா ஏதாவது ஒரு போலர் ரெண்டு போலரை டார்கெட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்தியன் போலர்ஸ் எல்லாம் எந்த ஒரு போலரையும் அவங்களால டார்கெட் பண்ண முடியல. நீங்க அக்ஷர் ஆகட்டும், குல்தீப் ஆகட்டும், நீங்க ஈவன் ஹர்ஷித் ராணா கூட பிரமாதமா போட்டாங்க. Beautiful line and length maintain பண்ணாங்க. நீங்க ஹர்ஷ இந்த நம்ம ஹர்திக் பாண்டியா இருக்காரு, அவர் வந்து ஒரு ஒரு பிக் மேட்ச் பிளேயருங்கிறத மறுபடியும் நிரூபிச்சாரு. பியூட்டிஃபுல்லா போட்டாரு. அவர் வந்து ஒரு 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 பெரிய வேர்ல்ட் கப் அந்த மாதிரி ஒரு
Big tournament.
உலகமே பா எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு டிராஃபில வந்து ஒரு செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸ்ல பிரமாதமா பர்ஃபார்ம் பண்ணுவாரு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு பிக் அகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, India Pakistan match is a big occasion. இந்த மாதிரி இடத்துல வந்து அவர் அவர் ஏதாவது ஒரு இடத்துல வந்து தன்னுடைய வேலையை காட்டுவாரு. நீங்க வந்து எக்ஸலண்டா போலிங் போட்டாரு. அதுவும் அந்த Babar Azam விக்கெட் எடுத்தது ரொம்ப குரூஷியல் இனிஷியலா அவர் எடுத்தது. அது ஓவராலாவே நீங்க பாத்தீங்கன்னா இந்தியன் போலிங் பிரமாதமா இருந்தது. ஹர்திக் பாண்டியா ரொம்ப நல்லா போட்டாரு. கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் கலர் நீங்க சொல்ல போனீங்கன்னா ஷமியை தான் சொல்லலாம். பட் எனிவே ஒரு wicketless performance followed by five for அப்படிங்கிறது போது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஜிக்ஸாக தெரியுது. But all said and done எல்லாம் அந்த போலிங் டீம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, போலிங் குரூப்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அது அது அந்த கிரெடிட்டை வந்து நான் வந்து அவங்க பாகிஸ்தானுக்கு வந்து அந்த டெபிட் கொடுக்கறத விட இந்தியாவுக்கு கிரெடிட் கொடுக்கலான்னு பாக்குறேன் நான் அந்த ஏரியால.
ஓ ஓகே சார். அ இப்போ இந்திய அணிய பொறுத்தவரைக்கும் அ பவுலிங் நல்லா பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. அ அப்படியே கொஞ்சம் ஃபீல்டிங் சைடு வந்தோம்னா, ஃபர்ஸ்ட் மேட்ச் பங்களாதேஷ்க்கு அகைன்ஸ்டாவும் ஒரு ரெண்டு கேட்ச மிஸ் பண்ணாங்க. இப்போ பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாவும் ஒரு ரெண்டு கேட்ச மிஸ் பண்ணியிருக்காங்க. அ இந்த மாதிரி தொடர்ந்து அ வர மேட்ச்ல கேட்சஸ்லாம் நிறைய மிஸ் பண்றது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணணுமா ஃபீல்டிங்க? என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியா பண்ணலாம் சார்?
டெஃபினட்டா இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது எப்பவுமே நடக்க வேண்டியதுதான். நீங்க வந்து சேச்சுரேட் பாயிண்ட்டுங்கிறது எதுவுமே கிடையாது. வர கேட்ச் எல்லாத்தையுமே எடுத்தானா கூட நீங்க அதுக்கு மேல இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒண்ணு இருக்கும். ஸோ நீங்க வந்து ஃபீல்டிங்கை பொறுத்த cricket any game for that matter, அதுல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது நடந்துட்டே தான் இருக்கும். அதனால இந்தி இந்தியன் ஃபீல்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா அவங்க இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய ஏரியாஸ் நிறைய இருக்கு. கொஞ்சம் திலீப் சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருக்காரு, ஃபீல்டிங் கோச் பார்த்துட்டு தான் இருக்காரு. அவர் he has a job on his hand, பண்ணி தான் ஆகணும். நல்ல கேச்சஸ் எடுக்கிறாங்க, பட் நல்ல சில கேச்சஸ் விட்டுறாங்க, அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு சம்டைம்ஸ். பட் நீங்க லிமிட்டட் ஓவர்ஸ் கேம்னு வரும்போது சில கேச்சஸ் வந்து பெருசா ஒன்று விடுறது வந்து பெருசா அந்த மேட்சோட இம்பாக்டை மா மாத்தும்னு சொல்ல முடியாது. At least nine out of ten times தப்பிச்சிடலாம். ஏதோ ஒண்ணு இங்க அங்கன்னு மாத்திட்டு அந்த கேட்ச் விட்டதுனால போச்சு அப்படின்னு சொல்றது வந்து ஒன்ஸ் இன் அ வைல் நடக்கலாமே தவிர ஓவராலா ஒரு கேட்ச் விட்டதுனால அந்த மேட்ச் போச்சுன்னு சொல்ல முடியாது. பட் ஃபீல்டிங்ல வந்து இவ்வளவு லேப்சஸ் இருக்கிறது நல்லது இல்லை. இந்தியன் டீம் மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கிற ஒரு டீம் ஃபீல்டிங்ல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்றது நல்லதுதான். Having said that, Pakistan team எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நான் பாகிஸ்தான் டீம் வந்து நினைச்சு நினைச்சு பார்க்கும்போது எப்பேற்பட்ட ஸ்பின்னர்ஸ் எல்லாம் இருந்திருக்காங்க அதுல. சக்லைன் முஷ்டாக் ஆகட்டும், அப்துல் காதிர் ஆகட்டும், இக்பால் காசிம் ஆகட்டும், இந்த மாதிரி டாப் என்ன மாதிரியான ஃபீல்டு ஸ்பின்னர்ஸ் இருந்த ஒரு பாகிஸ்தான் டீம்ல ஸ்பின்னர்ஸே காணும்.
ஆஃப்ரிடி.
பாவம் அவர் போடுற இந்த அப்ரார் போடுறது கூட நீங்க பாத்தீங்கன்னா வந்து என்னமோ ஒரு ஃப்ரீக்கிஷா இருக்கே தவிர ஒரு ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஒரு ஸ்பின்னர் மாதிரி தெரியல. அப்படி இருக்கு. நீங்க அந்த ஸ்பின்னரே இல்லாம போச்சு. ஃபீல்டிங் எடுத்தீங்கன்னா ஒரு சலீம் அலிக்கு ஒரு அந்த அந்த நீங்க அந்த பழைய டீம்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் எலக்ட்ரிஃபைங்கா இருக்கும் அவங்க ஃபீல்டிங்லாம் பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீல்டர்ஸே தெரியல. எல்லாருமே பேர்லியா இருக்காங்க, பெரிய உருவமா இருக்காங்க. அவங்களால குயிக் ஃபுட்டடா இல்ல, அவங்களால ஓட ஓடுறதுக்கும் அவ்வளவு தெரிய ஓடுற மாதிரி தெரியல. அவங்க ஃபீல்டிங்ல பாத்தீங்கன்னா ரொம்ப லைட் பேக்கா தான் இருந்த இருந்த மாதிரி இருந்தது. டோட்டலாவே அவங்க பாடி லாங்குவேஜே கொஞ்சம் நெகட்டிவிட்டி ஜாஸ்தி இருந்தது இன்னைக்கு. அதனால நீங்க having come to said that, let let me come to the point, Indian team டெஃபினட்டா ஃபீல்டிங் இம்ப்ரூவ் பண்ணணும், அதுல டவுட்டே இல்லை.
ஆ அப்படி அதோட இல்லாம இந்தியாவோட batting, Shubman Gill vice captain back to back வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பேட்டிங்ல அவரால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்றாரு. அதை தொடர்ந்து King Kohli, அவரை பத்தி நீங்களே சொல்லிடுங்க.
King Kohli நான் மறுபடியும் மறுபடியும் சொன்னேன், ஆயிரத்தி எட்டு நம்ம அவரை பத்தி விமர்சனம் பண்ணோம் டெஸ்ட் சீரீஸ்ல. பட் ஒன் டேன்னு வரும்போது ரோஹித் சர்மாவையும் Kohli யும் இல்லாத ஒரு ஒன் டே டீம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இல்லை இந்தியால அப்படின்னு நான் சொன்னேன். அவங்கள தவிர்க்க முடியாதவங்க. அவங்களோட ஃபார்ம் பத்தி எல்லாம் பேசுறதே தப்பு. நம்ம இந்த one day particularly one day பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வேற லெவல் கிரிக்கெட்டர்ஸ் அவங்க அவங்க அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ணாரு பாருங்க, என்ன ஒரு இன்னிங்ஸ் ஆடினாரு பாருங்க, CLASS, ரியல் CLASS. அவரும் வந்து நம்ம பாண்டியா பத்தி பேசின மாதிரி பாகிஸ்தான்ங்கிற மாதிரி ஒரு ஒரு டீம் வரும்போது அவங்க கரெக்டா அது மார்க் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம அந்த ஃபார்முக்கு வர மாதிரி ஒரு இன்னிங்ஸ் ஆடினதாகட்டும். அந்த செகண்ட் ஆஃப்டர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வரைக்கும் ஒரு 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 கோலி, ஃபிஃப்டிக்கு அப்புறம் இன்னொரு கோலி, அது உருவம் மாறினார் அவரு.
இயர்லயும்.
அதுக்கப்புறம் இருந்த அந்த கோலி வந்து பழைய கோலி நம்ம பார்த்துட்டோம் இன்னைக்கு. அதுவும் கடைசி எயிட்டி ஃபைவ்ல இருந்து செஞ்சுரி அடிச்ச போது அந்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருந்தது பாருங்க, அது வந்து பிரமாதமா இருந்தது அந்த சமயத்துல. அது டிபிக்கல் கோலி ஸ்டைல், அந்த கால்குலேஷன் எல்லாமே பர்ஃபெக்டா நீட்டா கால்குலேட் பண்ணி தானும் ஒரு செஞ்சுரி அடிச்சு இந்தியா ஜெயிக்கிறதுக்கும் அந்த ரன்னு ரீச் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்து பிரமாதமா இருந்தது. அண்ட் நம்ம கில்லை பத்தி ஒரு மாதிரி பேசுறாங்க, ஏன்னா சில்க் அந்த மாதிரி ஒரு சில்கியா இருக்கு அவரோட இன்னிங்ஸை நீங்க பார்க்கும்போது. ஒரு ஒரு நல்ல ஒரு சில்க் வேஷ்டி எடுத்து வந்து கத்திரிக்கோல் விட்டீங்கன்னா எப்படி இருக்கும், சுர்ரு ஒரு எவ்வளவு ஒரு ஸ்மூத்தா இருக்கும். அந்த மாதிரி க கண்ணுக்கு வந்து அவ்வளவு குளிர்ச்சியான ஒரு இன்னிங்ஸ் ஆடுறாரு கில்லு. நீங்க பாத்தீங்கன்னா கோலி கேட்க வேண்டாம். இது ரெண்டுத்தையும் பேசிட்டு இருக்கும்போது நம்ம மறக்க கூடாதது வந்து Shreyas ஐயரோட ஒரு அந்த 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 பார்ட்னர்ஷிப் கில் கிங் கோலியோட நடந்தது, பிரமாதமா இருந்தது.
கோலியோட.
Shreyas வந்து சும்மா ஒன்றும் பேச முடியாத மாதிரி தான் ஆடுறாரு. அவ்வளவு ஃப்ளூயன்சி இருக்கு, அவ்வளவு பிளாம்பாயிண்டா ஆடுறாரு. கான்பிடன்ஸ் லெவல் அப்படியே பூமிங், அப்படியே வழியுது அவருக்கு கான்பிடன்ஸ் லெவல்ங்கிறது அப்படி இருக்கு. ரொம்ப இந்தியன் டீமோட ஃபார்மேஷன் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஓடிஐல ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, போலிங் பியூட்டிஃபுல்லா செட் ஆயிருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி எல்லாம் உள்ள வரத்துக்கே சான்ஸ் இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அஞ்சு போலர் எடுத்துட்டு போறீங்க, அதுல ரெண்டு போலர் சான்ஸே கிடைக்க போறது இல்லைன்னு நம்ம பேசணும். அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தருக்கும் வருணுக்கும் உள்ள வரத்துக்கே சான்ஸ் இல்லாம போயிடும்னு நினைக்கிறேன். ஆஹ் ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா போட்டுட்டு இருக்காங்க. அடுத்த மேட்ச் ஒரு குரூஷியல் மேட்ச் இந்தியாவுக்கு இருக்கு. Crucial in the sense interesting match இருக்கு நியூசிலாண்டோட.
<coughs>
அதுலயும் இந்த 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 டீம் இந்த மாதிரி வெல் நிட்டடா இருந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து டெஃபினட்டா கப் அடிக்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் நம்மளுக்கு வேண்டாம்.
வருண் சக்கரவர்த்தி உள்ள வரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லும்போது தான், அ விக்கெட்டுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த குல்தீப் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மூணு விக்கெட் எடுத்து குடுத்தாரு. யாருமே எதிர்பார்க்கல அந்த பிரேக் த்ரூ எடுத்து குடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அ அவரோட அந்த பவுலிங் யூனிட்ட நீங்க எப்படி பார்க்கறீங்க? அவர பேக் பண்ணிட்டே இருந்தாங்க.
நல்லா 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 போட்டார். அதுதான் நான் சொல்றேன், எல்லாருமே நல்லா போட்டாங்க. குல்தீப் நல்லா போட்டார். பட் குல்தீப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இனிஷியலா அவருக்கு வந்து அந்த ரிதம் கிடைக்கலையா என்னன்னு தெரியல, என்னமோ தெரியல, அவர் கொஞ்சம் ஸ்லோவா போடுறாரு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவரோட போலிங் எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒருவேளை பிச்சு ஸ்லோவா இருக்கோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஏன்னா பட் இவரு ஜடேஜா நீங்க பாத்தீங்கன்னா அவர் யூஸ்வல் ஸ்டைல போடுறாரு. அவரு நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்லாம் இறக்குறாரு அவரு. இவர் எயிட்டி த்ரீ தான் ஆவரேஜா எயிட்டி த்ரீ போட்டுட்டு இருக்காரு இவரு. இவர் இன்னும் கொஞ்சம் பைட் கொஞ்சம் ஜாஸ்தி கிடைக்கும், இவரு கொஞ்சம் ஃபாஸ்டிஷா இறக்கினா. பட் டெலிபரேட்டா அப்படி போடுறாரா, அவர் போலிங் ஸ்டைல் மாதிரி இருக்கா அப்படிங்கிறது தெரியல. அதனால ஒரு அஞ்சு ஆறு ஓவர் வரைக்கும் அவருக்கு விக்கெட் கிடைக்கல. நான் கூட மேபி அடுத்த மேட்ச் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா வருண் சக்கரவர்த்தி உள்ள வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பட்டு பட்டுன்னு ரெண்டு விக்கெட் விழுந்தது பேக் டு பேக். அவரும் ஒரு he was also on hattrick அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதுக்கு அதுக்கப்புறம் ஒரு விக்கெட் கிடைச்சது. மூணு விக்கெட் வந்து மூணு விக்கெட் பேருக்கு பின்னாடி விழுந்துடுச்சு. இனிமே அடுத்த அதனால அடுத்த மேட்ச் அநேகமா எந்த சேஞ்சஸும் இருக்காது, அப்படியே தான் போவாங்கன்னு நினைக்கிறேன் நான். நல்லா போட்டாரு குல்தீப், நல்லா தான் போட்டிருந்தாரு விக்கெட்.
ஆ.
இந்த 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 இன்னிங்ஸ்ல அவருக்கு விக்கெட்டே கிடைக்காம போயிருந்தா கூட he bowled very well, அது ஒத்துக்கணும்.
ரோ அ Rohit Sharma அப்படிங்கிற ஒரு கேப்டனுக்கு பின்னாடி தான் இந்த பத்து பேரும் விளையாடி இருக்காங்க. அ பாகிஸ்தான் அணியை அடிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் செமி ஃபைனலுக்குள்ள காலை எடுத்து வச்சுட்டாங்க இந்தியா அப்படின்னு சொல்லலாம். அ Rohit Sharma அவரோட பேட்டிங்கும் இன்ஃபார்மா இருந்தது. அ இங்கிலாந்து கூட லாஸ்ட் மேட்ச்ல ஃபார்ம் எடுத்துட்டு வந்தாரு. போன மேட்ச் ஸ்டார்ட்டும் சரி, இந்த மேட்ச் ஸ்டார்ட்டும் சரி, அவர் அவருக்கான இன்னிங்ஸை எந்த அளவுக்கு ப்ரூவ் பண்றாரு?
இன்னும் பண்ணணும், இன்னும் பண்ணணும். அவர்கிட்ட வந்து ஓப்பனிங் வந்து நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் போன மேட்ச் கூட ஒரு அறுபத்தி நாலு ரன் பார்ட்னர்ஷிப் கொடுத்தாங்க. அது அதுல இருந்து அந்த அந்த ஸ்டாண்டர்ட் இறங்கக்கூடாது நீ எந்த காரணத்தை கொண்டும், அதை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ Rohit Sharma Gill வந்தாங்கன்னா ஐயோ ஓப்பா, ஒரு காலத்துல நம்ம கிரீனேஜ் அண்ட் ஹெயின்ஸை பத்தி பேசும்போது இருந்த மாதிரி அந்த மாதிரி இந்த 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 பேரை பார்த்தா ஒரு பயம் ஆப்போனன்ட் கேம்ப்ல இருக்கணும். எந்த நிமிஷமும் ஒரு விக்கெட் எடுத்துடலாம் அவங்கள அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான கொஞ்சம் கொஞ்சம் நின்று ஆடலாம் Rohit Sharma இன்னும் கொஞ்சம். ஏன்னா அவர் ஒரு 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 ரெண்டு மூணு ஓவர் சாலிடா நின்றுட்டாருன்னா அவர் கேம் வேற விதமா இருக்கும். கொஞ்சம் டெம்பரமெண்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஆடுறது நல்லது. ஆஹ் பார்க்கலாம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து மார்ச் செகண்ட் வந்து நியூசிலாந்து கூட மோத போறோம். இந்த மேட்ச் வந்து யார் பக்கம் போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு? இப்ப நடந்த மேட்சஸை வச்சு கொஞ்சம் சொல்லுங்க.
எந்த இந்தியா நியூசிலாந்து மேட்சா?
ஆமா சார்.
இப்ப நான் தான் சொல்றேன், இந்தியா இப்ப இருக்கிற ஃபார்முக்கு இப்ப இருக்கிற பியூட்டிஃபுல்லா செட் ஆயிருக்கு. அந்த அந்த டீமோட ஃபார்மேஷன் அழகா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா டாப் டு பாட்டம் நீங்க ஒன் டு லெவன் அந்த மாதிரி செட் ஆயிருக்கு. ஈவன் இப்ப சப்போஸ் ஒரு பிளேயர் இதுல வந்து இன்டிஸ்போஸ்டு ஆட முடியல, ஏதோ அடிபட்டுச்சு அப்படின்னு இருந்து அதுக்கு பதிலாக உள்ள ஒரு ஆள் வந்தா கூட இந்த பேலன்ஸ் மாற போறது இல்லை. நீங்க அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப அழகா செட் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்ச நியூ நியூசிலாண்டே அடிச்சிருவாங்க இங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓகே சார், பார்க்கலாம் சார். எல்லாரோட ஆசை வந்து இந்தியா வந்து ஃபைனல் போய் கப் அடிக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட ஆசை. ஆல்ரெடி டிஸ்கஷன்ல நீங்களும் அதை சொல்லியிருக்கீங்க, ஃபைனல்ஸ் வருவாங்கன்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினேழு ஃபைனல்ஸ் வரைக்கும் போய் கப்பை விட்டாங்க. இதுக்கு அடுத்தடுத்த மேட்ச் எல்லாம் இருக்கு. ஏன்னா இந்தியா வந்து இந்த சவு துபாய் அப்படிங்கிற ஒரே வென்யூல விளையாடுறது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. அடுத்த மேட்ச்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.